வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக தமிழ் தேசிய போராளி, ஒரு மாவீரர், அனைத்து சமூகத்திற்கும் பாடுபட்ட ஒரு ஒப்பற்ற தலைவராக திகழ்ந்து கொண்டு அனைத்து கட்சிகளுக்குமே ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கி தன்னுடைய இன்னுயிரை நீத்த ஒரு மாபெரும் வீரர் என்றால் திரு பழனி பாபா அவர்கள். அவருடைய அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவி சந்தனபிரியா அவர்கள் கலந்து கொண்டு அவருக்கு புகழஞ்சலியும் வீர வணக்கத்தையும் செலுத்தினார்கள். பழனி பாபா அவர்கள் ஒரு முஸ்லிம் சமாத்து மக்களுக்கு மட்டும் பாடுபடக்கூடிய ஒரு தலைவராக அவர் செயல்படவில்லை. அனைத்து மக்களுக்கும் எங்கெல்லாம் பாதிப்புகள் உள்ளாக்கப்படுகின்றதோ, எங்கெல்லாம் அடக்குமுறைகள் உள்ளாக்கப்படுகின்றதோ, எங்கெல்லாம் அநீதிகள் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றதோ அங்கெல்லாம் அவர் களமாடி தன்னுடைய குரலை அந்த மக்களுடைய உரிமைக்காக பாடுபட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர்தான் பழனி பாபா. பழனி பாபா அவர்கள் அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அந்த நாளை ஒரு துரதிர்ஷ்ட நாளாகவும் அது மிகுந்த மனவேதனை ஒரு நாளாகவுமே அதை கருதக்கூடிய ஒரு நிகழ்வாகவே பழனி பாபாவுடைய தொண்டர்களும் மக்களும் அதை இன்றளவும் அதை நினைவூட்டும் விதமாக அந்த நினைவேந்த நிகழ்ச்சியில் மக்கள் திரளாக ஒன்று கூடி அவருக்கு வீர வணக்கத்தையும் புகழஞ்சலியும் செலுத்துகின்றனர். அவர் அனைத்து கட்சிகளிலுமே அவர் பயணித்தாலும் எல்லா கட்சிகளுடனும் அவர் பயணித்திருக்கின்றார். ஆனால் அவருக்கு அனைத்து கட்சிகளையும் பயணித்து எந்த ஒரு பலனும் இல்லாத ஒரு சூழலை உருவாகும் பொழுது தனக்கான ஒரு அரசியல் அதிகாரம் வேண்டும். அது எந்த சமூகமாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் அந்த சமூகத்திற்கு முக்கியத்துவம் கிடைக்காத ஒரு சூழல் வரும்போது தனக்கான ஒரு முக்கியத்துவத்தை உருவாக்குவதற்காக நிலைநாட்டிய ஒரு அற்புதமான மனிதர். அவர் முஸ்லிம் மக்களுக்காகவும் அந்த முஸ்லிம் சமாத்து அனைத்து சமாத்துகளையுமே ஒன்றிணைத்து ஒற்றுமையாக அதை வழிநடத்துவதற்கான முன்னெடுப்பு காரிய விஷயங்களை செயல்படுத்தி ஒரு அரசியல் அதிகாரம் வர வேண்டும், அப்பொழுதுதான் மக்களுடைய கோரிக்கைக்கும் அங்கு குரல் ஒலிக்கும் என்பதற்காக அனைத்து ஜமாத்துகளையும் ஒன்றிணைத்து அவர் செயல்படும் பொழுதுதான் அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அப்போ அந்த ஒற்றுமையினுடைய நிலைப்பாடு, ஒற்றுமையை சென்றுவிடக்கூடாது என்பதை தெல்ல தெளிவாக நகர்த்தி தான் எப்பொழுதுமே பிரித்தாளும் சூழலை கையாண்டு கொண்டு அரசியல்வாதிகள் இன்றளவும் அதை செயல்படவும் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த பிரித்தாளும் சூழலை இந்து மக்களாக இருக்கட்டும், முஸ்லீம் மக்களாக இருக்கட்டும், அனைவருமே ஒன்று சேர்ந்து நல்ல ஒரு எந்த ஒரு விஷயங்கள் சமூகத்திற்கு எதிராக நடந்தாலும் மதங்களை கடந்து மனிதர்களாக போராடுவதற்கு வாழ்ந்து காட்டிய பழனி பாபா அவர்களுடைய வழியை எப்பொழுதும் பின்பற்றப்பட வேண்டும் என்பதை தன்னுடைய உயிர் துரியும் நிலையில் கூட அவர் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி அவர் பாடுபட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர். அவர் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கும் அவர் பல மேடைகளில் குரல் கொடுத்து இந்த மக்களுடைய உரிமைக்காகவும் குரல் கொடுத்த தலைவருமாக செயல்பட்டவர். அப்படிப்பட்ட தலைவருக்கு பல தலைவர்களும் சமூகம் சார்ந்த தலைவர்களும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த எண்ணற்ற தலைவர்களும் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில் அவருக்கு புகழ் வணக்கத்தையும் அஞ்சலியும் செலுத்தினர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
பாண்டியன் தம்பிகள் நாங்கள் வணக்கம் செய்கின்றோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, சந்தனபிரியா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அசிதி பாண்டியன் புகழ் வாழ்கவே. வீர வணக்கம், வீர வணக்கம்.